நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் போகலூர் நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு கூட்டுப்பண்ணையினுடைய நிலம் இது. இந்த ஆண்டு புதிதாக நிலம் வாங்கி வரப்புகளை உருவாக்கி நெல் பயிரிட்ட இடம். அதை பார்க்குறோம். நீர் ஓரளவு இருக்குது. நிறைய இடங்களில் நேரடி விதைப்பு தான். விதைப்பு அடுத்தது அறுவடை. களையெல்லாம் பிடுங்கவே இல்லை. பார்த்திங்கன்னா களை செடியெல்லாம் கூட இருக்கும். ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் விதைச்சிருக்கிறோம். சரியா? சராசரியாக ஒரு அஞ்சு மூட்டை அல்லது ஆறு மூட்டை எதிர்பார்க்குறோம். ஏன்னா பாதி நிலத்துக்கு மேலே நெல் முளைக்கவே இல்லை. சரியா? அதனால் விதைப்பு அடுத்தது அறுவடை அப்படியே நிச்சயமாக இது லாபம்தான். சிவன் சம்பா விதைச்சிருக்கோம். நீர் வந்து உருவாகி இந்த வருஷமே நெல் முளைச்சது ஒரு பெரிய சிறப்பு. நீரை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் இப்போ. இதில் இதெல்லாம் வந்து கூலி, வேலை செய்யும்போதே கூலி மாதிரி இது. சரியா? நிரந்தரமான வருவாய்ங்கிறது நீரை எடுத்து நம்ம பாய்ச்சும்போது நிலத்தை சமநிலைப்படுத்தி நடவு அல்லது விதைப்பு அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் மிக உயர்ந்த விளைச்சலை எடுக்க முடியும். அடுத்ததாக தென்னையெல்லாம் பயிர் வச்சுருக்கிறோம். தென்னையும் வரப்பு போட்ட உடனே வச்சுட்டோம். என்ன ஒன்றுன்னா தென்னை இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பள்ளமாக இருக்கும், இந்த பக்கம் மேடாகவும் அந்த பக்கம் இந்த பக்கத்தில் பள்ளமாக்கி அந்த பக்கத்தில் மேடாக உயர்த்தணும். வரப்போட உ உள்பக்கம் வந்து பள்ளமாக இருக்கிறது மாதிரி வடிவமைக்கணும். எப்போ மண் எடுத்தாலும் இந்த மாதிரி நல்லா வயல் முனையிலேருந்து ஒரு ரெண்டு அடி உள்ளே தள்ளி வைக்கணும். இதில் வந்து அந்த வரப்பு இருக்கிற பக்கத்தை தோண்டணும். இது மண் சரிஞ்சு விழுந்துருக்குது, அதை எடுத்து இந்த பக்கம் மேடாக்கணும். இது வரைக்கும் இந்த தென்னம்பிள்ளையினுடைய முனை வரைக்கும் மண் கண்டம் இருக்கணும், நல்லா வளைவாக இருக்கணும். அந்த பக்கம் தான் பள்ளம் இருக்கணும். அந்த வரப்போட மையத்தை நோக்கி உள்பக்கமாக பள்ளம் இருக்கணும். அப்படி இருந்தால் நீண்ட நாளைக்கு தாக்கு பிடிக்கும் திறன் இருக்கும். வரப்புக்குள்ளே இருக்கிற ஈரத்தை பத்திரமான முறையில் தென்னம்பிள்ளை எடுத்துக்கும். இப்போ தென்னை வந்து வச்ச உடனேயே இதிலிருந்து தாக்கு பிடிச்சி வளர நம்ம பழக்கிட்டோம்னா, இதில் உருவாக்கிட்டோம்னா ஒரு நான்கைந்து ஆண்டுகளில் நிரந்தர வருவாயின்னு ஒன்று உருவாக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக வாழையை புதைக்கலாம். சரியா? அடுத்தது இன்னும் முருங்கை மற்ற மற்ற பயிர் வகைகளை வரப்பில் கொண்டு வரலாம். வரப்பு வந்து நீரை சேமிக்கவும் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கும் மழையை இங்கே உள்வாங்கிறதுக்கும் பயன்படும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த சீமை கருவேலை ஒழிக்க நம்ம என்ன பாடுபட்டோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேலே ஆச்சு. அந்த இடத்துல தான் அந்த சீமை கருவேலை ஒழிக்கிறது தான் பெரிய வேலையை, நிலம் வாங்குறத விட பெரிய வேலையாக சீமை கருவேலை ஒழிக்கிறது தான் இருந்தது. அந்த சீமை கருவேலை ஒழித்து தான் இங்கே வந்து நிலத்தை உருவாக்கியிருக்கிறோம். சரியா? அந்த நிலத்துல தான் விதைச்சிருக்கிறோம். முதல் ஆண்டே மழையே இருக்காதுன்னு சொன்ன பூமியில் விவசாயத்தை விட்டுட்டு மக்கள் புலம்பெயர்ந்து இடம் பெயர்ந்து வேறு வேறு நகரங்களுக்கு சென்று வேலை தேடி பிழைப்பை தேடி சென்று கொண்டிருந்த ஊரில் நீரை உருவாக்கி காட்டணுங்கிறதுக்காக இந்த சீமை கருவேலை ஒழித்து இன்னும் கூட கொளுத்தாததெல்லாம் கொளுத்த முடியாதது, கொளுத்த நேரமின்மையின் காரணமாக கிடக்கிறதெல்லாம் இருக்குது. அதில் இந்த நெல்லை உருவாக்கியிருக்கிறோம். இது வந்து ஒரு மகத்தான சாதனை. அடுத்தடுத்த ஆண்டுகளில் போர் போட்டு வேணுங்கிறப்ப தண்ணி எடுக்கலாம். பெய்கிற மழை நீரையெல்லாம் நிறுத்தலாம். மழையை பொழி வைக்கிறதுக்காக, வெற்றிடத்தை உருவாக்குறதுக்காக, மேகங்களை இந்த இடத்தை நோக்கி ஈர்க்கிறதுக்காக மழை ஈர்ப்பு மையங்களாக, அதே போல் சேமிக்கின்ற நீரை எல்லாம் கோடை காலத்தில் முழுசாக ஒவ்வொரு துளி நீரையும் வீணாக்காமல் வரப்பு உயர்த்தி சேமிக்கிறதுனால அந்த கோடை காலத்தில் மிகப்பெரும் அளவில் நீராவி உருவாகி மேகக்கூட்டங்கள் உருவாக்கும். ஆக மேக உற்பத்தி கூடங்களாகவும் மழை ஈர்ப்பு மையங்களாகவும் இது விளங்கும். சரியா? இந்த வரப்பு உயர்த்திய வயல்கள். அதனால் தொடர்ந்து பெய்யும்போது நம்ம வேணுங்கிற அளவு தண்ணியை பூமியிலேருந்து மழையே பொழியலைனாலும் எடுத்து பா பாசனம் பண்ணிக்கலாம். அந்த ஆண்டு பெய்கிற பருவமழையை சேமித்தா போதுமானது. சரியா? அது பல ஆண்டுகளுக்கு வேண்டியதை நம்மளால் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி வரப்போட சரிவுகளை சரிவாக அமைச்சதுனால தான் இந்த நீரை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாவட்டம் அஞ்சாறு மாவட்டத்தில் தண்ணியே இல்லை, இங்கே மட்டும் எப்படி தண்ணி இருக்குது அப்படின்னா இந்த வரப்பினுடைய சரிவுகள் நீரை சேமித்து பாதுகாக்கின்றன, நிலைநிறுத்துகின்றன. இந்த இடம் புரியணும். குளத்தில் வைக்கிற நீர் வந்து முழு சேமிப்பு. இது வந்து மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்கும் சில மாதங்களுக்கு சிறிது சிறிதாக நீரை பூமியின் உள்ளே இறக்கி பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்கும் நீராவியை உருவாக்குவதற்குமான அமைப்பு இது. நீரை நிறுத்துவது. மணல் வெளியில் பெஞ்சதுன்னா, புஞ்சை கட்டமைப்பில் பெஞ்சதுன்னா அப்படியே மழை நீரெல்லாம் உறிஞ்சிரும் பூமி, அங்கே நீர் நிற்காது இந்த மாதிரி. சரியா? இந்த அடிப்படை புரியணும். ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வுகள் போய்கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் மீண்டும் மீண்டும் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.